என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி, விஜய், சாரதா 3 பேரும் கொடைக்கானலில் இருக்காங்க இல்லையா? இங்கே காவேரி விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரி எந்திரி எந்திரி சீக்கிரம் வா அப்படின்னு கூப்பிட்றாரு. எங்கே மாமா கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. வா, முக்கியமான ஒரு இடம், அந்த இடத்த நீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவ, பூரிச்சு போவ அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன, அதுவும் கொடைக்கானலில் நான் பார்க்குற இடம் சந்தோஷமான இடம், பூரிச்சு போகிற இடம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எனக்கு தெரியும்டா, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. நான் எதுக்குப்பா அப்படின்னு கேட்க, அத்தை வாங்கத்தை, உங்கள் 2 பேருக்கும் அந்த இடம் ரொம்ப பிடிச்ச இடம். என்ன மாலுக்கா, தேட்டருக்கா, பீச்சுக்கா? இங்கே பீச் இல்லையே, அப்புறம் இங்கே எதுக்கு போட்டிங் போகிறோமா, ஐஸ்கிரீம் சாப்பிடப்பா? ஏன் ஆர்வக்கோளாறு ஒன்றுன்னா அடிக்கிட்டே போகிற, நான் தான் சொல்கிறேன்ல வா கிளம்பு அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்று, நீங்கள் அந்த இடத்த பார்த்துட்டு சந்தோஷமும் படுவீங்க, ஆனந்த கண்ணீரும் வடிப்பீங்க. என்ன நான் படித்த காலேஜா, எனக்கு ஒன்றும் புரியலையே மாமா. ஆமாம் அம்மா உனக்கு ஏதாவது புரியுதாம்மா அப்படின்னு கேட்க, தெரியலடி. எனக்கு எங்கடி தெரிய போகுது, உனக்கே தெரியல, தம்பி வந்து கூப்பிடுது, எங்கே கூப்பிட்டா என்ன, நல்ல இடத்துக்கு தான் கூப்பிடும், அப்படி ஒரு மட்டமான இடத்துக்கு கூப்பிட போகுது என் தம்பி? ஐயோ அத்தை அப்படிலாம் என்ன அத்தை, கிளம்புங்க கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாங்க. நல்லா அழகாக மங்களகரமாக குளிச்சு கிழிச்சு பொட்டு வச்சு புடவை கட்டி பூ வச்சு சூப்பராக கிளம்புடி தங்கம் அப்படிங்கிறாங்க. என்ன மாமா என்ன சொல்கிறாரு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. 3 பேரும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. எங்கே பாஸ் போகிறோம், இப்போவாது சொல்லுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. சொல்கிறேம்மா சொல்கிறேன், வா வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற இடத்துல போயிட்டே இருக்கையில பார்க்குறாங்க, என்ன இந்த பக்கத்து கூட்டிகிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அம்மா அப்படின்ட்டு, இது நம்ம அப்பா சமாதி இருக்க இடமா அப்படிங்கிறாங்க. அதே தான் அப்படின்னு சொன்ன கையோட சாரதாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இறங்கிடுறாங்க. வண்டி விட்டு இறங்கிட்டு வேகமாக அந்த சமாதிட்ட போகிறாங்க. அப்படியே ஓன்னு அழுகுறாங்க. அப்படியே ஒரு சந்தோஷமும் வருது, அழுகையும் வருது. விஜயை பார்க்குறாங்க காவேரி. என்னம்மா உனக்கு பிடிச்ச இடம் தானே? கண்டிப்பாக மாமா, எனக்கு இது ரொம்ப பிடிச்ச இடம், எனக்கு சந்தோஷமும் இருக்குது, கண்ணீரும் வருதுடா அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்ல உனக்கு பிடிச்ச இடம் கண்ணீர் வரும்னு, அதுதான் இது. நான் கூட என்ன கண்ணீர் வரும்னா நான் என்னமோ நினச்சிட்டேன் அப்படின்ட்டு மறுபடியும் அப்பா கிட்ட வந்து உட்காடுறாங்க. அம்மாவும் பொண்ணு மனம் முருக வேண்டுறாங்க. அப்பா எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடுப்பா, நீ எங்களுக்கு பக்கபலமாக இருக்கணுப்பா அப்படிங்கிறாங்க. பாருப்பா உன் மருமையனை தங்கமான மருமையன்பா, தன்னால் கிடைச்ச மருமையன்பா, சொக்க தங்கம்ப்பா, அவரை மாதிரி ஒரு மருமை நீங்கள் தேடினாலும் கிடைக்காதுப்பா. நீங்கள் மட்டும் இருந்தீங்கன்னா இந்த மருமையனை என் புருஷன் விஜய தலைக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடிருப்பீங்கப்பா, தரையிலே நடக்க விட்டுருக்க மாட்டீங்கப்பா. என்னை எப்படி ஊர்லேருந்து வந்தோன்னே தலையிலேயே தூக்கி வச்சு நடப்பீங்கன்னு அம்மா சொல்லுவாங்க, அந்த மாதிரி என்னை யாருமே இப்படி தூக்கி வச்சு கொண்டாடினது இல்லைப்பா. அதே மாதிரி தான் இப்போ என் புருஷனை நீங்கள் மட்டும் இருந்திருந்தா அவரையும் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பீங்கப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே பூரிச்சு போகிறாரு விஜய். பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காங்க. விஜயும் கண்ணை மூடிட்டு வேண்டிக்கிறாரு, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பூவெல்லாம் வைக்கிறாங்க. இதுக்கு தான் பூ வாங்கிட்டு வந்தீங்களா? ஆமாம் அப்படின்னு போய் கார்லேருந்து எடுத்துகிட்டு வந்து பூவை வைக்கிறாங்க, மாலையாக போடுறாரு. அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிட்டு கிளம்புறாங்கன்னு வைங்களேன். வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ஏன் தம்பி நீங்கள் சொல்லக்கூடாதா? ஏன் அத்தை என்ன சொன்ன என்ன பண்ண போறீங்க?
சொன்னால் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அங்கே தள்ளி வந்த கையோட ஒரு பையை எடுக்கிறாங்க. கட்டை பை 2 பை நிறையா இருக்குது. என்னது அப்படின்னு கேட்குறாங்க. இருங்க இருங்க அப்படிங்கல அங்கே நிறைய பேர் வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. அங்கே போய் அந்த பொட்டணமாக போட்டு வச்சுருக்காங்க சாப்பாடு. பை 2 பையிலே தூக்கிட்டு போய் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. எங்கள் மாமனாருக்கு அவர் பேரால் உங்களுக்கு கொடுக்குறேன், சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுக்க சந்தோஷம் தாங்கலை காவேரிக்கும் சாரதாவுக்கும். தம்பி என்ன தம்பி, நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அத்தை நான் யாருன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அப்போ நான் அடுத்த ஆளா, நான் உங்கள் வீட்டு பிள்ளை இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே சாரி தம்பி அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலை, ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே பாஸ் அப்படின்னு சொல்லி வந்து கட்டிக்கிறாங்க. ஏய் விடு கிறுக்கி விடு, இது என்னோட கடமைடா அப்படிங்கிறாங்க. நீ என்னென்ன பண்ண நினைக்கிறியோ அதே மாதிரி நானும் தாண்டா, நீ நானும் வேறு இல்லை காவேரி அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் காவேரி என்ன சாரதா என்ன பண்ணுறாங்க, நான் கொஞ்சம் நேரம் இங்கே இருந்துட்டு வர்றேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. அத்தை ஏன் அத்தை ப்ளீஸ்ப்பா, எனக்கு மனசார இங்கேயே கொஞ்சம் இருக்கணும்னு தோணுது, நான் சாயந்தரத்துக்குள்ளே வந்துடுறேன், நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. சரி வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு வேக வேகமாக போன கையோட வா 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 அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வேக வேகமாக வீட்டு ஹாலை கூட சாத்த கூட இல்லைங்க. அப்படியே காவேரி நில்லு அப்படிங்கிறாரு. காவேரி பார்க்குறாங்க. என்ன மாமா இங்கிட்டு திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் என்ன பண்ணாங்க, தூக்கிறாருங்க. தூக்கி அப்படியே தலைக்கு மேலே தூக்கிடுறாரு. மாமா என்ன என்ன அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்கிட்டு 2 சுத்து சுத்துறாங்க. மாமா வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏண்டி தங்கம் நீ ஒன்று சொன்னியே அதை தாண்டி இப்போ நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன நான் சொன்னேன், என்ன நான் சொன்னேன்? எப்போ எப்போ என்ன நீங்கள் தலைக்கு மேலே வச்சு கொண்டாடினியப்பா, அது மாதிரி தான்ப்பா நீ அவரை கொண்டாடுவ அப்படின்னு சொன்னில்ல, அது மாதிரி நீங்களும் பார்த்துக்கிறேன்னு தாங்க சொன்னேன். அவரை நீங்கள் தூக்குவீங்கப்பான்னு தான் சொன்னேன். அதே மாதிரி அவர் என் புருஷனு என்னை தூக்குறாருன்னு நீ சொல்லவே இல்லைல்ல. ஆனால் நீ உங்கள் அப்பா உன்னை தூக்குனதை எவ்வளோ பெருமையாக சொன்ன தெரியுமா, உன் கண்ணு முகம் எல்லாம் செவந்து போய் அவ்வளோ சந்தோஷத்தை நான் பார்த்தேன் காவேரி. அதனால தான் வீட்டுக்கு போன கையோட கதவை சாத்திரமோ இல்லையோ தூக்கி கொஞ்சணும்னு ஆசைப்பட்டேன். என் மனசை புரிஞ்சுக்கிட்ட என் மாமியாரும் அங்கே இருந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அட பாவி மாமா விடு மாமா விடு அப்படிங்கல, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றுறாங்க. மாமா ப்ளீஸ்டா அப்படிங்கல, சரி போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி அப்படியே இடுப்புல இறக்கி உட்கார வைக்கிறாரு. மாமா என்ன? ஆமாம் உங்கள் அப்பா நீ குழந்தையா இருக்கையில இப்படி இடுப்புல எல்லாம் வச்சிருப்பார்ல அப்படின்னு ஒன்று பார்க்குறாங்க. ஓ அப்போ எங்கள் அப்பா என்னென்ன பண்ணாரோ அது போல் நீங்கள் பண்ண போறீங்க. ஆமாடி, ஒரு நாள் உங்களால் பண்ண முடியுமா? நான் குழந்தையா இருக்கச்ச 6 மாசத்துல எப்படி இருந்தேன் அதை பார்த்துக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. ஏன் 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 யாரால் பார்த்துக்க முடியாது, எல்லா வேலையும் நான் பார்ப்பேன்டி அப்படிங்கிறாங்க. உனக்கு என்ன ஒரு பால் பாட்டில் எடுத்து கொடுக்க போகிறேன், உங்கள் அப்பா அந்த வேலை செஞ்சுருப்பாரு கரெக்டாக? ஆமாம். அப்புறம் குளிக்க விட்டுருப்பாரு. ஆமாம் நான் குளிச்சு விட்றேன், எனக்கு என்ன குளிச்சு விடுறது என்னம்மா என் பொண்டாட்டிக்கு, இப்பே வா இப்பே வா குளிச்சு விடுவா, ஐயோ மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றி விடுவார், ட்ரெஸ்ஸை போட்டு விடுவார், தலை சீவி விடுவாங்க, பாப்பாவுக்கு கெவுனு போட்டு விடுவாங்க. அப்புறமா கெவுனுக்குள்ளார எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போடுவாங்க. எல்லாமே நான் பண்ணி விடுவேன்டா, பவுடர் அடிப்பேன், எல்லாம் பண்ணி விடுவேன். என் செல்ல காவேரி பேபி 6 மாதம் பிள்ளையா இருந்தால் எப்படி பண்ணுவோம் கொஞ்சங்கிறது எனக்கு தெரியாதா? எங்கெங்கே கொஞ்சம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதா? நான் கொஞ்சட்டுமா கொஞ்சட்டுமான்னு கிட்டக்க வராங்க. ஐயோ போடா, நான் தெரியாமல் கேட்டுவிட்டேன், ஷேம் ஷேம் அப்படிங்கிறாங்க காவேரி. அதெல்லாம் முடியாதுடி தங்கம், இன்னைக்கு இப்போ இந்த டைம்லேருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட், நாளைக்கு இதே டைம் வரைக்கும் உன்னை நான் தாய் போல் தாங்கணும், இல்லை இல்லை உங்கள் அப்பா மாதிரி நான் தாங்கணும்னு நீ சொல்லியிருக்க. சரி சரி வந்து படுவாங்க, மடியில் படுவாங்க, நான் போய் பால் காய்ச்சிட்டு வரேன், மடியில் படுத்துக்கிட்டு நீங்கள் குடிக்கிறீங்க ஓகேவா அப்படின்னு சொன்னோன்னே வெக்கப்படுறாங்க. வேணான்னு சொல்லுவோமா, இல்லை ஒரு நாளைக்கு இவர்கிட்ட குழந்தைய இருந்து அனுபவிச்சு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சரி மாமா அப்படிங்கிறாங்க. மாமா எல்லா வேலையும் நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் பாப்பா காவேரி பாப்பா உச்சா போனாலும் எங்கள் அப்பா தான் எல்லாம் பண்ணுவாங்க, உங்களால் பண்ண முடியுமா அப்படிங்கிறாங்க. எதாக இருந்தாலும் ஏன் பொண்டாட்டிக்கு போங்க மாமா அப்படின்னு கண்ணை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி உனக்கு நான் பாட்டில் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு பாட்டிலில் போய் பாலை கலக்கிட்டு காய்ச்சி காய்ச்சி ஆற வச்சு சூப்பராக கொண்டு வராரு. காவேரி இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே பின்னாடி நிற்கிறாங்க. திரும்புறாரு, பக்குன்றது என்னடி அப்படிங்கல. ஆமாம் எங்கள் அப்பா இந்த மாதிரி பால் காய்ச்சிட்டு இருக்கல, நான் பின்னாடியே வந்து சேலையை பிடிச்சி அவர் வேட்டியை பிடிச்சி இழுப்பனா, அம்மாவோட சேலையை பிடிச்சி இழுப்பனா. ஓ அப்படியா, அதனால என் பேண்டை பிடிச்சி இழுக்கிறியா? ஆமாம் என் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, காவேரி அப்படியே தூக்குறாங்களா. என்னடா என்னடா பண்ணுற? ஆமாம் அடுப்பில் வந்து நீ காலை பிடிச்சி தூக்குற இழுக்கிற, அப்போ அப்பா என்ன பண்ணியிருப்பாரு, உன்னை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு தானே வந்திருப்பாரு அப்படின்னு. மாமா அப்படிங்கல, ஆமாம் அப்படின்னு சொல்லி தூக்கிக்கிட்டு அப்படியே வந்து உட்கார வைக்கிறாரு. உட்காந்துடுறாங்க. அப்படியே மடியில் படுக்க வைக்கிறாரு. காவேரி என்ன சொல்கிறது தெரியாமல் அனுபவிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க புருஷனோட அரவணைப்பை. அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஆன்னு அழுக போகிறாங்க. சொர்ற சொர்ற அழுகாதடி அப்படிங்கிறாங்களா. அப்படியே அழுகை நிப்பாட்டிடுது. ஏன் நீ ரொம்ப நேரம் அழுகுவ, உனக்கு நான் ராராட்டு பாடணும்னு நினச்சேனே அப்படின்னு விஜய் சொல்ல, இல்லைங்க எங்கள் அப்பா கிட்ட நான் இருக்கையில நான் அழுகவே மாட்டேனா, சும்மா பேருக்கா உங்ககிட்ட அழுதேன், ஒரு பொட்டு கூட எங்கள் அப்பா என்னை அழுக விட்டதே இல்லையா தெரியுமா அப்படின்னு காவேரி சொல்ல, இந்த மாமாவும் அதே மாதிரி தான் அழுக விடாமல் பார்த்துக்கிறேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி சாஞ்சுக்கோங்க அப்படின்னு வேக வேகமாக பாட்டில் எடுக்கிறாங்க. இது வெறும் பாட்டில் தானே, என்ன பண்ணுறது, இது ஏதோ ஒரு பாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம், இந்த பாட்டில் எப்படி கொடுக்குறது, சரி நம்ம டம்ளரில் ஊற்றி கொடுப்போம் அப்படின்னு டம்ளரில் ஊற்றிட்டு குடிடா தங்கம் அப்படிங்கல. ஹலோ பாஸ், எந்த குழந்தை 6 மாதத்தில் டம்ளரில் குடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஏய் இப்போதைக்கு குடிடா தங்கம் லொலாயி, நான் போய் பால் பாட்டில் வாங்கிட்டு வந்து அடுத்து நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு உனக்கு ஊட்டி விட்றேன், இப்போ குடிங்க அப்படிங்கிறாங்க. அப்புறமா அப்பா சொன்னால் நீ கேட்டுக்குவ தானே, குடிடா அப்படின்னு சொன்னோன்னு, அப்பா சொன்னால் நான் கேட்டுக்குவேன் தான் அப்படின்னு ஒவ்வொரு மடக்கா குடிக்கையில் செல்லம் குடிங்க, என் தங்கம் குடிங்க, என் பட்டு குடிங்க அப்படின்னு சொல்லி பாலை ஊட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா நான் குடித்த மீதியை அவரே குடிப்பாராம் தெரியுமா, ஏய் அவர் ஆசையெல்லாம் உன் ஆசைன்னு சொல்லி நிறைவேற்றிக்கிறியா அப்படிங்கிறாரு விஜய். அதுதானடா ஆசை எனக்கு அப்படின்ட்டு நான் உண்மையை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி என் பொண்டாட்டியாச்சு எனக்கு இன்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கிட்டு வச்சுட்டு சரிடா இப்போ உனக்கு குளிச்சு விடுவோமா அப்படிங்கிறாங்க. மாமா அதெல்லாம் இப்போ வேணாம். Hey no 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 not calling மாமா, ஒன்லி அப்பா அப்படிங்கிறாங்களா. ஓ ஆமாம்ல, அப்பா அப்பா எனக்கு இப்போ குளிக்க வேணாம்ப்பா. ஹே இப்போவும் நீ அப்பா சொல்ல முடியாதுடி, 6 மாத குழந்தை எப்படி அப்பா சொல்லும், அப்படி தாண்டி அழுகணும் அப்படின்னு விஜய் சொன்னோன்னே காவேரி பார்க்குறாங்க. டேய் வேணாண்டா, உன் அன்பு அரவணைப்பும் ஆசைப்பட்டேன் தான் இல்லைங்களே, ஆனால் அது பெரிய இதாக இருக்கும் போல இருக்கே, நான் என்ன ஊ ஆன்லாம் சொல்ல முடியாது, வாய் பேசாமலாம் இருக்க முடியாது, அதனால இந்த போட்டியை நான் இதோடு வித்ட்ரா பண்ணுறேன் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை, இது ஒன்வே வந்துட்டீங்க, ஒரு நாள் என்னோட அரவணைப்பில் நீங்கள் இருந்து தான் ஆகணும், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் அம்மாவே வந்தாலும் சரி. ஐயோ அம்மாவுக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சாலும் எனக்கு ஒரு பயம் இல்லை, வாயை விட்டுட்டில உங்கள் அப்பா மாதிரி ஒரு நாள் பார்க்க முடியுமான்னு பார்த்து காட்டுறேன்டி, உன் புருஷனா கொக்கா அப்படின்னு சொல்லிட்டு வா வா உன்னை யார் விட்டதுங்க வா, தலை சீவி விட்டு பவுடர் அடிச்சு விட்றேன், மூஞ்சி கழுவி விட்றேன், அதுக்கப்புறம் குளிச்சு விட்றேன் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.